வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் NaturalHealthTamil. இன்று சர்க்கரை நோயை இயற்கையாக கட்டுப்படுத்த சில மிகவும் பயனுள்ள உணவுகள் மற்றும் மூலிகைகளை பார்க்கலாம். 30 நாளில் உங்கள் சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வர எளிமையான பரிசோதிக்கப்பட்ட மருத்துவ மூலிகைகள் மற்றும் உணவுகளை பற்றியே இந்த வீடியோ. சர்க்கரை நோயின் மூல காரணம் என்ன? பலருக்கு இன்சுலின் எதிர்ப்பு தன்மை உருவாகிறது. இதனால் இன்சுலின் செல்களுக்குள் சரியாக செயல்படவில்லை, சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. உணவு வழிமுறைகளை மாற்றினால் இயற்கையாகவே சரி செய்யலாம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் இயற்கை உணவுகள். கிரீன் பீன்ஸ், இதில் குறைந்த கார்போஹைட்ரேட்டுகள் இருப்பதால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். தினமும் 100 கிராம் சேர்த்தால் உடல் இன்சுலின் செயல்பாட்டை அதிகரிக்கும். வெந்தயம், வெந்தய தானியத்தில் பைபர் அதிகம். இது சர்க்கரை சலிகாக அப்படியே செரிமானமாகாது. வெந்தயத்தை இரவில் ஊற வைத்து காலையில் குடிக்கலாம். ப்ளூபெர்ரிஸ், இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இன்சுலினை சரியாக கட்டுப்படுத்த உதவும். தினமும் ஒரு கைப்பிடி பழங்கள் சேர்த்தால் சர்க்கரை அளவு 10 முதல் 15 விழுக்காடு வரை குறையும். சுக்கு, மிளகு, திப்பிலி, இது இன்சுலின் செயல்பாட்டை பல மடங்கு அதிகரிக்கிறது. சுக்கு மற்றும் மிளகு மற்றும் திப்பிலியை காபி அல்லது சூப்பில் சேர்த்துக்கொள்ளலாம். சீமை சர்க்கரைக்கிழங்கு, இது இயற்கையான இன்சுலின் போல செயல்படும். சீமை சர்க்கரைக்கிழங்கை வாரம் 2 முறை உணவில் சேர்த்தால் சர்க்கரை அளவு குறையும். பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள், இதில் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் மற்றும் பைபர் அதிகம். சுவையான சாம்பார், பருப்பு சேர்த்தால் சர்க்கரை அளவு திடீரென அதிகரிக்காது. சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய உணவுகள்: நிலக்கடலை எண்ணெய், ரெஃபைன் எண்ணெய்கள், வெள்ளை அரிசி, மைதா உணவுகள், கண்டி, பாக்கெட் ஜூஸ்கள், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் அல்ட்ரா ப்ரோசஸ்ட் ஃபுட்ஸ். 30 நாளில் சர்க்கரை கட்டுப்படுத்த டயட் மற்றும் மூலிகை வழிமுறை. காலை வெந்தய கஷாயம் மற்றும் பச்சை கீரை அடங்கிய காலை உணவு. மதியம் பீன்ஸ், பருப்பு, காய்கறி சத்து நிறைந்த உணவு. மாலை நாட்டு தேநீர் மற்றும் சிறுதானிய ஸ்நாக்ஸ். இரவு குறைந்த கார்போஹைட்ரேட் உணவு மற்றும் சீமை சர்க்கரை கிழங்கு. இயற்கையாக உடலை சரிசெய்ய இவை ஒரு மாதம் சீராக பின்பற்றுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனாகலாம். இன்னும் பயனுள்ள இயற்கை மருத்துவம் பற்றிய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். NaturalHealthTamil, உங்கள் உடல் நலம் உங்கள் உரிமை.